அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்க வாழ்க்கை, நம்மளோட வாழ்க்கை அப்படிங்கிறது நம்மளுக்கானது கிடையாது, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையும் பொறுத்து தான் இருக்கு அப்படின்னு வாழ்க்கைய பார்த்து பார்த்து வாழக்கூடியவங்க தான் நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க. தன்னோட வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் இவங்க பெரிய பிரச்சனையா நினைக்க மாட்டாங்க. அதே சமயம் அடுத்தவங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா ஓடோடி போய் உதவி செய்யக்கூடியவங்க தான் நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க. தான் மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு வாழக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்க. நட்புக்காக உயிரை எடுக்க கூட தயங்க மாட்டாங்க. அதே சமயம் நட்புக்காக தான் உசுர கூட பொருள்படுத்த மாட்டாங்க. தான் உசுர கூட கொடுக்கணும்னா ஒரு சூழ்நிலையில கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க. சமுதாயத்துல ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு அரும்பாடு பட்டு கொண்டிருக்கிறவங்க தான் நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் கடவுளை முழு மனதோட நம்புவாங்க. கடவுளே கண்கண்ட தெய்வம், நம்ம தவறான வழியில போனா கடவுள் நிச்சயமா நம்மளுக்கு ஒரு பெரிய தண்டனை தருவார் அப்படிங்கிறத முழு மனதோட நம்பக்கூடியவங்க. நேர்மைக்கு புறம்பா எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்க. எப்பவுமே உண்மையாவும் நேர்மையாவும் தாங்க இருப்பாங்க. தங்கமான குணம் கொண்டவங்க. எல்லா உயிர்களுக்கும் ஒரே மாதிரி அன்பு தரக்கூடியவங்க. வெள்ளை உண குணம் கொண்டவங்க. என்னங்க நடக்குது, எவ்வளோ நல்லவங்களா இருந்தாலும் எங்களோட வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் நல்லது நடந்த பாடு கிடையாது. பயிற்சிகள் நடக்குது, வருடங்கள் மாறுது, கிழமைகள் வருது, ஆனா எங்க கனவு அப்படிங்கிறது நிறைவேறாதாக இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க மீனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்படக்கூடிய இரண்டு விதமான ராஜயோகங்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷங்கள் இரட்டிப்பா கிடைக்க போகுது, நிம்மதி கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனையெல்லாம் இன்னைக்கு இல்லவே இல்லைங்க. சந்தோஷம் மட்டும்தான். நட்புக்காக சந்தோஷமா வாழ போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீ சந்தோஷம் மட்டும் நிலைச்சிருக்க போகுது. உரி விலகாத அம்பு எப்படி ஒரு தான் குறிக்கோளுக்காக போராடுமோ அந்த மாதிரி தாங்க உங்களுடைய குறிக்கோளும். உங்களுடைய குறிக்கோளை அடைய அரும்பாடு பட்டு கொண்டிருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல நிச்சயமா உங்களோட குறிக்கோள் நிறைவேறியே தீரும். அதை யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது. நீங்க வேற ராஜயோகம் ராஜயோகம்னு சொல்றீங்களே, கேட்கறக்கு நல்லாதாங்க இருக்கு, ஆனா எங்க வாழ்க்கையில் நடக்குமா? நிச்சயமா நடக்கும். இந்த இரண்டு விதமாக ராஜயோகங்களின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷமான சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நிச்சயம் நடந்தே தீரும். சொல்ல போனா இந்த இரண்டு ராஜயோகங்களின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையே தழகீழாக மாறப்போகிறது.
சொல்லட்டுங்களா என்னென்ன ராஜயோகம்னு? முதலாவதா எடுத்துக்கிட்டோம்னா அசுரனோட குருவான சுக்கிரன் தனக்கு சொந்தமான ராசியான ரிஷபத்துல நுழையிறாரு. இந்த ராஜயோகத்தை மாளவிய ராஜயோகம்னு சொல்றாங்க. அதே நேரத்துல புதன் பகவான் தன்னோட ராசியான மிதுனத்துல நுழையிறாருங்க. இத வக்ர ராஜயோகம்னு சொல்றோம். இந்த இரண்டு ராஜயோகம் ஏற்பட்டு சுமார் நூறு ஆண்டு ஆயிருச்சு. நூறு ஆண்டுக்கு பிறகு இப்பத்தான் இந்த ராஜயோகங்கள் ஏற்படுது. இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில கவலைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. சந்தோஷம், நிம்மதி மட்டும்தான். பிடிச்ச வாழ்க்கைய உங்களுக்காக வாழ போறீங்க. இது நாள் வரைக்கும் குடும்பத்துக்காக, தெரிஞ்சவங்களுக்காக உங்க வாழ்க்கைய அர்ப்பணிச்சிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல இந்த வாழ்க்கை நம்மளுக்காக கடவுள் கொடுத்தது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான வாழ்க்கையை நீங்க சிறப்பா வாழ போறீங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தீபாவளி போல பண்டிகை நாளா இருக்க போகுது. மீனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த ராஜயோகம் தரக்கூடிய பொது பலன்களையும் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்களையும் நம்ம பார்க்கலாங்க. மீனம் ராசியை எடுத்துக்கிட்டா இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு பாத்தீங்கன்னா பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி. கிரகநிலைன்னு பாத்தீங்கன்னா ராசியில ராகு, சுக்கிரன், சூரியன், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன், தைரிய வீரியஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் செவ்வாய், களத்திரஸ்தானத்தில் கேரு, அயன சயன போகஸ்தானத்தில் புதன், சனி வலம் வரார். இதன் காரணத்தால் ஏற்படக்கூடிய பொது பலன்களை முதல்ல பார்த்தரலாம். அடுத்ததாக நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. பிறர் செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச சவாலான காரியத்தை கூட கூர்மையான மூளையை வச்சு திறம்பட அழகா செஞ்சு முடிக்கக்கூடிய மீனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த இரண்டு விதமான ராஜயோகங்களும் அதிர்ஷ்டங்களை அள்ளி தரப்போகுது. நினைச்ச காரியங்கள் எல்லாமே நினைச்சபடி நடக்க போகுது. உற்றார் உறவினர்களுடன் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது. வீடு, மனை, வாகனங்கள் வாங்க வாங்கி உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக்க போறீங்க. புதிய நபரோட சந்திப்பால உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகுது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்கும். அதுவும் தாய்மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல நிச்சயமா சுப நிகழ்ச்சிகளும் சுப செலவுகளும் நடந்தே தீரும். உத்தியோகத்துல இருந்தா சரி, அது தனியார் உத்தியோகமா இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகமா இருந்தாலும் சரி, எந்த உத்தியோகத்துல இருந்தீங்கனாலும் சரி, உங்களுடைய உத்தியோகத்துக்கு ஏத்த அளவுக்கு உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாம் நிச்சயம் நடந்தே தீரும். உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாறப்போகுது. பெற்றோரின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகிறது. உங்களுடன் வேலை செய்யும் சக ஊழியர்கள் உங்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ள போகிறார்கள். சொல்ல போனா நீண்ட நாட்களாக உங்கள் வாழ்க்கையில பிரச்சனை நினைச்சிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே, கொடி கட்டி பறந்த விஷயங்கள் எல்லாமே காணாம போக போகுது. பிரச்சனைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. இனி நீங்க கொடி கட்டி பறக்க போறீங்க. நல்ல விதமா சந்தோஷமா நிம்மதியா இருக்க போறீங்க. சொல்ல போனா இந்த கொஞ்ச நாளாவே ரெண்டு மூணு வருஷமாவே மீனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில நிம்மதியான தூக்கம் இல்ல. கவலை கவலை கவலை.
நைட்டு படுத்தா தூக்கங்கிறது இல்லைங்க, கவலை தான் லைனா வந்துட்டு இருக்கும். நல்லா படிச்சனே, என் படிப்புக்கு ஏத்த வேலை இல்லையே, நல்லா படிச்சேன், நல்லா வேலைக்கு போயிட்டு இருந்தேன், வீட்டுல அப்பா அம்மா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, கல்யாணம் வந்து போயிட்டு வந்ததுல இருந்து இங்க வீட்டு வேலையை பாக்குறதுக்கே சரியா இருக்கு, என் கனவை போய் நான் எங்க போய் நிறைவேத்துறது அப்படின்னு ஒவ்வொருத்த மீனராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலும் மனக்குமுறல் அப்படிங்கிறது சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். சில பேர் சொல்லிடுவாங்க வெளியாள்கள் கிட்ட, சில பேர் ஷேர் பண்றது கூட ஆள் இருக்கா, தன் கஷ்டங்களை கூட அடுத்தவங்க கிட்ட சொல்ல முடியாத சுச்சுவேஷன் இருப்பாங்க. என்னங்க பண்றது, நம்மளுடைய காலத்துல இப்படி ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம். நிச்சயமா உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேறும். கூடிய சீக்கிரம் நீங்க நினைச்சபடி உங்களுடைய திறமைகளை எல்லாம் வெளிப்படுத்த போறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுப்பங்கரையிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை வெளிச்சத்துக்கு வரப்போகுது. உங்களுடைய திறமைகளை எல்லாம் வெளி உலகம் பார்த்து ஆச்சரியப்பட போறாங்க. வீடு, மனை, வாகனங்கள் வாங்க போறீங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க. திருமண வயதில் இருக்கும் மீனம் ராசிக்காரர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகிறது. குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்க போகிறது. பூர்வீக ரீதியாக இருந்த சொத்து பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. நிம்மதியான சந்தோஷமான அழகான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. அரசியல இருக்கிறவங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரப்போகுது. போட்டிகளை எல்லாம் சமாளிக்க போறீங்க. உங்களுக்கு எதிர்பார்க்காத பதவி உயர்வு கிடைக்க போகுது. உங்கள் தொண்டர்கள் உங்களுக்காக உழைக்க போறாங்க. எந்த சவாலையும் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையோட சமாளிக்க போறீங்க. படிப்புல முன்னேற்றம் காணப்பட போறீங்க. உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேற போகுது. இனி ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி நிலைச்சிருக்க போகுது. சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி இந்த இரண்டு ராஜயோகம் இருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. முதலாவதாக பூரட்டாதி நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் உடல்நிலையில் முன்னேற்றம் காணப்பட போகுது. பொருளாதாரத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது. கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. நாலு பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்துட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில நாலு பேருக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு முன்னேற போறீங்க. பூர்வீக சொத்துல இருந்த வில்லகங்கள் எல்லாம் காணாம போக போகுது. புதிய தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா அந்த தொழில நீங்க போட்ட திட்டங்கள் நிறைவேற போகுது. வியாபாரிகளோட கொள்முதல் விலை வந்து உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு வச்சு விற்க போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்பட போகுது. உற்பத்தியாளர்கள் வந்து தன்னுடைய தான் தான் உற்பத்தி செஞ்ச பொருளுக்கு தானே விலை நிர்ணயிக்கக்கூடிய அளவுக்கு காலகட்டம் மாறப்போகுது. நினைச்ச காரியங்கள் எல்லாமே தடைகளின்றி நடக்க போகுது. வாழ்க்கையில சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்க போகுது. சொல்ல போனா நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க.
அடுத்ததாக உத்திரட்டாதி. உங்களுக்கு இந்த இரண்டு ராஜயோகங்களும் என்ன விதமான பலன்களை அள்ளி தருதுன்னு பார்த்தோம்னா, இந்த மாதம் விரும்பிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ போறீங்க. பெற்றோர்கள் வகையில மருத்துவ செலவுகள் எல்லாம் குறைய போகுது. வீடு மனை வாங்க போறீங்க. புதிய அவர்களின் உறவுகளால உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. குடும்பத்துல அமைதி, சந்தோஷம், கடன் இல்லாத நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. அடுத்ததாக ரேவதி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, பண வரவு கூடுதலாக இருக்கும், சேமிப்பு உயரும், குடும்பத்தில் தேவைகளை பூர்த்தி செய்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வீர்கள். நண்பர்களிடையே இருந்து வந்த பிணைப்புகள் நீங்கி நேசத்துடன் வாழ்வீர்கள். தடைபட்டு வந்த சுபகாரிய நிகழ்ச்சிகள் இனிதாக நடந்து முடியும். குடும்பத்தில் அமைதி நிலவும். தாய்மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்கள் குடும்பத்தில் அடுக்கடுக்கான சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. நீங்க நினைச்சபடி அனைத்து காரியங்களுமே சிறப்பா இருக்க போகுது. இந்த இரண்டு ராஜயோகங்களின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நன்மைகள் இரட்டிப்பாக கிடைக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. வியாழக்கிழமை தோறும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற நவகிரக கோயிலுக்கு போயிட்டு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நினைச்சபடி நடக்கும். உங்க வாழ்க்கையில சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.